மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலகிராம் எல்லாத்துலேயும் வந்து நம்மளுடைய மக்கள் எனக்கு வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களும் கூட. மற்றும் நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸ்க்கு, நம்மக்கிட்ட நூல் வாங்குகிற பையர்ஸ்க்கு, துணி வாங்குகிற பையர்ஸ்க்கு, நம்ம சப்ளையர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த இனிப்பு திருநாளாம் பொங்கல் திருநாள் அன்று நம்ம செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை எடுத்து ஒரு தொழிற்சாலை மாதிரி அமைச்சு ஒரு பெரிய அளவில் இந்த தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மகத்தான அரிய வாய்ப்பு. யாருமே வந்து இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த வாய்ப்பு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? என்னென்னா, மினிமம் வந்து 4 மிஷின் புக் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங், எப்படி நீங்கள் ப்ரொடக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து 53 ரூபா ஒரு கிலோவுக்கு துணியும் கொடுத்து ஒரு கிலோ நூலை வந்து 90 ரூபாய்க்கு பைபேக் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அந்த 90 ரூபாய்க்கு பைபேக் எடுக்கிற நூல் டைரெக்டாக நீங்கள் பையருக்கே அனுப்ப போகிறீங்க. சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருவேன். அதுக்கு வந்து டைரெக்டாக நீங்கள் அனுப்ப போகிறீங்க. அதுக்கு பணத்துக்கு நான் பொறுப்பு. பணம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதில் ஒரு எந்த நீங்கள் பயமும் பட வேண்டாம். சார், முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு எப்படி நாங்கள் நூல் அனுப்ப முடியும்? உங்களை நம்பி ஃபேக்ட்ரி போட்டுருக்குறோம். பையருக்கு அனுப்பிட்டு அவர் பணம் கொடுக்கல என்ன பண்ணுறது? பையர் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, நான் உங்களுக்கு பணம் கொடுத்துருவேன். ஏன்னா அந்த பையர் வந்து பல லட்ச ரூபா வந்து நம்ம கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாரு. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எதுவும் பயந்துக்க வேண்டியதில்லை. டேரெக்டாக நீங்கள் பையருக்கு ஏற்றுமதி பண்ணுற ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒரு நாளைக்கு நீங்கள் 1000 கிலோ உற்பத்தி பண்ணாலும் சரி, 5000 கிலோ உற்பத்தி பண்ணாலும் சரி, அப்படியே டேரெக்டாக பையருக்கு போக போகுது. ஓகேங்களா? இதில் வந்து பையருக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு மிச்சமாகுது. அதனால் அவர் வந்து அவருக்கு வந்து அதில் லாபம். உங்களுக்கு கிலோவுக்கு 2 ரூபா சேர்த்து கிடைக்குது, அது உங்களுக்கு லாபம். எனக்கு 1 ரூபா சேர்த்து கிடைக்குது, எனக்கு லாபம். இப்படி நம்ம 3 பேருமே வந்து லாபம் அடைகிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து எப்படி நடந்துட்டு இருந்தது இந்த நூல் தொழில் அப்படின்னா, உற்பத்தி பண்ணுறவங்க வந்து ஒரு டீலருக்கோ அல்லது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க வந்து பெரிய பெரிய பையர்ஸ்க்கு ஏற்றுவாங்க நூலை. அந்த பெரிய பெரிய பையர்ஸ் வந்து சின்ன சின்ன பையர்ஸ்க்கு நூலை கொடுப்பாங்க. அந்த சின்ன சின்ன பையர்ஸ் எல்லாம் ஒரு மூட்டை 2 மூட்டைன்னு வாங்கி சின்ன சின்ன பாக்கெட்டாக போட்டு கடைகளுக்கு போகும். இப்படி பண்ணிட்டு இருந்ததுனால நூலுடைய ரேட்டு தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் உடச்சி எறியணும் அப்படின்ட்டு தான் இந்த திட்டத்தை வந்து நான் அமல்படுத்தியிருக்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த திட்டத்தின் மூலமாக வந்து உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்குது. எவ்வளவு நீங்கள் சரக்கு உற்பத்தி பண்ணாலும் அலைஞ்சு திரிஞ்சு விற்கணுங்கிற அந்த ஒரு ரிஸ்க் உங்களுக்கு கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் 5000 கிலோ உற்பத்தி பண்ணாலும் அப்படியே நீங்கள் பையருக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நேரடி வாய்ப்பை நான் உருவாக்கி தரேன். எந்த ஒரு நிறுவனமும் வந்து இது உங்களுக்கு செஞ்சு கொடுக்காது. சரிங்களா? இப்போ இடையில இருந்த புரோக்கர்ஸ், டீலர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி போட்டு உற்பத்தியாளர்களும் பையரும் நேரடியாக சரக்கை வாங்கி விற்றுக்க போகிறீங்க. நான் வந்து ஜஸ்ட் ஒரு B2B portal மாதிரி ஆக்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். சரிங்களா? பையருக்கு வந்து சரக்குக்கு நான் கேரண்டி கொடுத்து உங்கள் சரக்கை வந்து அனுப்ப போகிறேன். ஏன்னா உங்களை நான் தான் பார்க்க போகிறேன், பையரை பார்க்க போகிறதில்ல. அதனால் பையருக்கு வந்து சரக்குக்கு நான் கேரண்டி கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பையரை பார்க்க போகிறதில்ல, உற்பத்தியாளர்களை வந்து பையரை பார்க்க போகிறதில்ல, என்னத்தை பார்க்க போகிறீங்க, எங்கிட்ட எல்லாம் பேச போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு நான் கேரண்டி. சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து தயாரிக்கக்கூடிய நூலை வந்து தரமாக தயாரிக்கணும். இந்த ஆட்டோமேட்டிக் இயந்திரம் வந்து நிறைய பக்கம் போயிருக்குது, அதில் தயாரிக்கிற நூலை மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, துணி வந்து நீங்கள் வேறு பக்கம் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய பையருக்கு எப்படிப்பட்ட நூல் தேவைன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி துணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் துணி வந்து நீங்கள் எங்கிட்ட தான் எடுக்கணும். நான் சொல்கிற பார்ட்டிக்கு மட்டும் தான் நீங்கள் நூலை ஏற்றணும். இப்படி நிபந்தனைகள் இருக்குது. ஸோ இந்த நிபந்தனைகள் எல்லாம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தொழில் வாய்ப்பில் நீங்கள் இணையணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். வீடியோவில் தெரியிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். சரிங்களா? அலையாமல் தெரியாமல் நீங்கள் ஒரு தொழிற்சாலை அமைச்சு நீட்டாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு முதலாளியாக நீங்கள் உட்காந்து தொழில் பண்ணுற அளவுக்கு நான் உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன். சரிங்களா? ஒரு ரோலிங் சேர் போட்டு ஏசி ரூம் போட்டு உட்காந்துட்டு அந்த ரூமை விட்டு நீங்கள் வெளியில் வரவே வேண்டாம். கரெக்டாக ஆளுங்க வேலை செய்கிறாங்களா, சரக்கு தெளிவாக இருக்குதா, மூட்டை போட்டோமா, சரக்கு ஏற்றணுமா, பணத்தை வாங்கணுமா, ஜாலியாக செலவு பண்ணணுமா, அவ்வளோதான். இப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து நான் உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இதில் வந்து தகவல் மேலும் தெரியணும்னா என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.